பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்துக்கு ஒரு சீக்கியர் தலைவரா? வெடிக்குமா சர்ச்சை? கூகுள் மேப் மற்றும் வேஸில் சட்டவிரோத கோயில் லேபிள்கள் தொடர்பான புகார்கள் விசாரிப்பு. கெடாவில் ராட்வீலர், டோபர்மேன் உள்ளிட்ட நாய் இனங்கள் தடை செய்யப்படலாம். கால்வாயில் விழுந்த சிறுவனுக்கு உதவாமல் வீடியோ எடுப்பதா? ஆடவரை வறுத்தெடுக்கும் வலைத்தளவாசிகள்.
பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்துக்கு இந்து அல்லாத ஒருவர் தலைமை ஏற்கலாமா என்பது தொடர்பில் ஒரு விவாதம் தற்போது கிளம்பியுள்ளது. இந்த பேச்சுக்கு அச்சாணி போட்டதே அண்மைய DAP மத்திய செயலவை தேர்தல் முடிவுகள்தான். அறப்பணி வாரியத்தின் தலைவராக உள்ள RSN Rayar அந்த தேர்தலில் தோல்வியுற்றதால் அவர் மாற்றப்பட வேண்டும் என குரல்கள் எழுந்துள்ளன அல்லது திரைமறைவில் வேலைகள் நடக்கின்றன. இந்த நிலையில்தான் மாநிலத்தின் இரண்டாவது துணை முதல்வராக உள்ள ஜக்தீப் சிங் டியோவும் அந்த பதவியை பிடிப்பதில் ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளதாக செய்திகள் வெளிவந்துள்ளன. மாநில அரசின் துணை முதல்வர் அதிகாரத்தில் இருக்கும் இந்திய வம்சாவளி என்ற முறையில் அறப்பணி வாரியத்துக்கு ஜக்தீப் சிங் தலைமை ஏற்பதே சரியாக இருக்கும் என ஒரு சாரார் பேசி வருகின்றனர். முன்பு டாக்டர் ராமசாமி துணை முதல்வராக இருந்தபோது அவர்தான் வாரியத்துக்கு தலைமை ஏற்றிருந்தார். ஆனால் ஒரு இந்து அமைப்புக்கு சீக்கிய மதத்தவர் தலைமை ஏற்பதா என்ற கலக குரல்களும் வெளிப்படையாகவே வெடித்துள்ளன. மலேசிய இந்து சங்கத்தின் பினாங்கு கிளை, மலேசிய இந்து தர்ம மாமன்றத்தின் பினாங்கு கிளை கூட ஓர் இந்துவே அறப்பணி வாரியத்திற்கு தலைவராக வர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. ஆனால் பினாங்கு இந்து அறப்பணி வாரிய சட்டப்படி தலைவருக்கு மதம் சம்பந்தப்பட்ட எந்த தகுதியும் கட்டாயமல்ல. இந்து அல்லாதவர் தலைவர் பதவிக்கு வருவதை தடுக்க சட்டத்தில் இடமும் இல்லை என அறப்பணி வாரியத்தின் முன்னாள் நிர்வாக இயக்குநரான ராமச்சந்திரன் கூறுகிறார். இந்து என்ற சொல்லில் சீக்கியமும் வந்து விடுவதாக சட்டமே கூறுகிறது என அவர் விளக்கம் கொடுக்கிறார். ஆனால் இந்து ஆகம அணியின் அருண் துரைசாமியோ அந்த கருத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கிறார். சீக்கியம் இந்து மதத்திலிருந்து சட்ட ரீதியாகவும் அரசியலமைப்பு ரீதியாகவும் கோட்பாட்டு ரீதியாகவும் வேறுபட்ட மதம் என்பதில் அவர் உறுதியாக உள்ளார். ஆனால் நடப்பவற்றை எல்லாம் பார்த்தால் இங்கு உண்மையில் இந்துவா சீக்கியரா என்பது விஷயமல்ல. இது DAP அரசியல் கோஷ்டிகளுக்கு இடையில் நடக்கும் உட்பூசலைத்தான் வெளிச்சம் போட்டு காட்டுவதாக சில அரசியல் பார்வையாளர்கள் கூறுகின்றனர். மாநில முதலமைச்சர் சவுகான்யோ நடப்பு வாரிய உறுப்பினர்களின் தவணை வரும் ஜூலை மாதம் முடியும் வரை எந்த நியமனமும் மேற்கொள்ளப்படாது என அறிவித்துவிட்டார். இருந்தாலும் இது தொடர்ந்து பேசு பொருளாகி வருவதே அரசியல் அதிகார போராட்டம் எந்தளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது என்பதை யூகிக்க முடிகிறது. நாற்காலிக்கு யார் அடித்துக் கொண்டாலும் தலைமை பொறுப்புக்கு வருபவர்கள் அதனை ஆக்கப்பூர்வமாக செய்ய முடியுமா என்பதே இங்கு முக்கியம்.
இந்துக்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு அவர்களின் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்வதோடு உரிமைகளை நிலைநாட்டும் ஆற்றலை தலைவர்கள் பெற்றிருக்க வேண்டும். பெயரிலேயே இந்து அறப்பணி என்பதை தலையாய கடமையாக வைத்துக் கொண்டு அதிகாரத்தை கைப்பற்றுவதில் கவனம் செலுத்தினால் சரியாக இருக்காது. இந்த சர்ச்சை இதோடு நிற்குமா அல்லது ஜூலை வரை தொடர்ந்து பெரும் உட்பூசலை வெடிக்குமா என்பது போக போகத்தான் தெரியும். இந்த நியமனத்தில் மாநில அரசு எடுக்கப் போகும் முடிவையும் மக்கள் ஆர்வலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். கூகுள் மற்றும் வேஸ் வரைபடங்களில் சட்டவிரோதமானவை என இந்து ஆலயங்கள் முத்திரை குத்தப்பட்ட சம்பவம் சட்டம் 588 எனப்படும் தொடர்பு பல்லூடக ஆணைய சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. இணைய கட்டமைப்பை தவறாக பயன்படுத்திய கோணத்தில் விசாரணை நடைபெறுவதாக தேசிய போலீஸ் படையின் துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயூப் கான் மைடின் பிச்சை கூறியிருக்கின்றார். ஒருவேளை நிந்தனை அம்சங்கள் கண்டறியப்பட்டால் தேச நிந்தனை சட்டத்தின் கீழும் அச்சம்பவம் விசாரிக்கப்படும். எனினும் அது உள்ளடக்கத்தை பொறுத்தது என அவர் கூறினார். கூகுள் வரைபடத்தில் நாட்டில் உள்ள இந்து ஆலயங்கள் சட்டவிரோதமான ஆலயங்கள் என பொறுப்பற்ற தரப்பினரால் செய்யப்பட்டுள்ள லேபிள்களை அகற்ற அரசாங்கம் கூகுள் நிறுவனத்துடன் ஒத்துழைக்க வேண்டும் என உரிமை கட்சியின் துணைத் தலைவர் டேவிட் மார்ஷல் முன்னதாக கேட்டுக் கொண்டிருந்தார். கூகுளின் கீழ் இயங்கும் வேஸ் போக்குவரத்து செயலியிலும் இந்த சட்டவிரோத ஆலயங்கள் என்ற முத்திரை இருப்பது கண்டறியப்பட்டது. கோலாலம்பூர் ஜலன் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய இடமாற்ற விவகாரம் எழுந்த பிறகு யாரோ சிலரால் இது உருவாக்கப்பட்டதாக நம்பப்படுகிறது.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
நோன்பு பெருநாளின் போது குவாலா கெட்டிலில் 2 ராட்வீலர் நாய்கள் 5 பேரை கடித்து குதறிய சம்பவத்தை அடுத்து நாய் உரிமைச் சட்டங்களை கடுமையாக்க கெடா மாநில அரசு உறுதியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதையடுத்து கால்நடை சேவைத்துறையும் தன் பங்குக்கு Rottweilers, Dobermans, canary dogs, German shepherds, bull terriers, bull mastiffs உள்ளிட்ட ஆபத்தானதாக கருதப்படும் இனங்களை தடை செய்ய அல்லது கட்டுப்படுத்த பரிந்துரைத்துள்ளது. இந்த நாய் இனங்கள் ஏற்கனவே அத்துறையின் இணையதளத்தில் கட்டுப்படுத்தப்பட்டவை என வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இந்நிலையில் குடியிருப்பு பகுதிகளில் ஆபத்தான நாய்களிடமிருந்து பொதுமக்களை பாதுகாக்க புதிய வழிகாட்டுதல்கள் தேவை என வீடமைப்பு, ஊராட்சி மற்றும் சுகாதாரத்துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் மன்சூர் ஜக்காரியா கூறியுள்ளார். அப்படிப்பட்ட முன்மொழியப்பட்ட நடவடிக்கைகளில் அத்தகைய ஆபத்தான நாய் இனங்களுக்கான புதிய உரிமங்களை முடக்குவது, புகார்கள் பெறப்பட்டால் ஏற்கனவே உள்ளவற்றை மதிப்பாய்வு செய்வது ஆகியவையும் அடங்கும். எது எப்படி இருப்பினும் கொள்கை மதிப்பாய்வின் போது தடை செய்யப்பட்ட மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட நாய் இனங்களின் தேசிய பட்டியல்களை கெடா கால்நடை சேவைகள் துறை கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் என்றார் அவர்.
Malaysia நடப்பில் pitbull terriers, American bulldogs, Neapolitan mastiffs, Dogo Argentinos, Japanese Tosas, Fila Brasileiros, Akitas போன்ற ஆக்ரோஷமான நாய் இனங்களை தடை செய்கிறது.
கலர்ஸ் ஆஃப் இந்தியா பிரம்மாண்டமாக வழங்கும் Global Indian Shopping Expo 2025 3இலிருந்து 6 April வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். ஒரு லொகேஷன், நான்கு ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான உணவுகளோடு வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவல், லேட்டஸ்ட் டிசைன்களோடு பாலிவுட் ஃபெஸ்டிவல், உங்கள் வெட்டிங்கிற்கான அனைத்தும் கிடைக்கும் ஆஹா கல்யாணம் இந்தியன் வெட்டிங் ஃபெஸ்டிவல், உங்கள் வழிபாட்டிற்கான அனைத்தும் கிடைக்கும் பேரின்பம் டிவைன் ஃபெஸ்டிவல். இவை அனைத்தும் KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில்.
பேராக்கில் பள்ளியொன்றில் மாணவர்களால் பாடப்பட்டதாக கூறி வைரலான பாடல் தேசிய கீதமான நெகாராகு அல்ல, மாறாக பேராக் மாநிலத்தின் மாண்பை பறைசாற்றும் அல்லா லஞ்சுத்கான் உசிய சுல்தான் பாடல் என கல்வி அமைச்சு தெளிவுபடுத்தியுள்ளது. அந்த பாடலானது மேன்மை தங்கிய பேராக் சுல்தான் மற்றும் பேராக் அரச வம்சத்துக்கான மரியாதை, அன்பு மற்றும் விசுவாசத்தின் அடையாளமாகும். எனவே உண்மை விஷயம் தெரியாமல் அரசியல் பிரபலம் ஒருவர் அதனை வைரலாக்கியிருப்பது குறித்து அமைச்சு ஏமாற்றம் தெரிவித்துள்ளது. பள்ளி மாணவர்கள் தேசிய மொழியில் அல்லாமல் சீன மொழியில் நெகாராகு பாடியதாக அந்த வைரல் வீடியோவில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் அந்த வீடியோவில் அல்லா லஞ்சுத்கான் உசிய சுல்தான் பாடலைத்தான் மாணவர்கள் தேசிய மொழியில் சரியான வரிகளோடு பாடுவது தெளிவாக கேட்கிறது. எனவே தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் தவறாக வியாக்கணம் செய்து கொண்டு இதுபோன்ற மக்களை குழப்பும் வேலைகளை சம்பந்தப்பட்டவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என அமைச்சு கேட்டுக் கொண்டிருக்கிறது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
கோலாலம்பூர் காராக் நெடுஞ்சாலை இன்று கடும் நெரிசலை சந்தித்துள்ளது. சொந்த ஊர்களில் நோன்பு பெருநாளை கொண்டாடிவிட்டு ஏராளமான மக்கள் மாநகரத்துக்கு திரும்புவதே அதற்கு காரணம். காலை முதலே சாரி சாரியாக வாகனங்கள் நெடுஞ்சாலைக்குள் நுழைவதால் சுமார் 20 கிலோமீட்டர் தூரத்துக்கு நெரிசல் நீடிக்கிறது. மலேசிய நெடுஞ்சாலை வாரியமான LLM அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. திங்கட்கிழமை வேலை தொடங்குவதால் நாளை இரவு வரை இந்நிலை நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாக LLM குறிப்பிட்டுள்ளது.
நீர்ப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட சிறுவனை காப்பாற்றாமல் வீடியோ எடுப்பதில் மும்முரமாக இருந்த ஒரு ஆடவர் வலைதளவாசிகளிடம் வறுபட்டு வருகிறார். அச்சம்பவம் ஜொகூர் மாசாயில் கனமழையின் போது நிகழ்ந்துள்ளது. வைரலான 1 நிமிடம் 36 வினாடி வீடியோவில் ஒரு சிறுவன் கால்வாயில் நீரில் அடித்துச் செல்லப்படுகிறது தெரிகிறது. இன்னொரு சிறுவன் பக்கத்தில் சத்தமாக அழுது கொண்டே தன் தம்பியை காப்பாற்றுமாறு உதவி கோரி கூச்சலிடுகிறார். கால்வாயில் விழுந்த சிறுவன் நீரில் அடித்து வந்த கட்டையை கைப்பற்றி அதனை கைத்தாங்களாக பிடித்துக் கொண்டான். ஒரு வழியாக அங்கு வந்த பொதுமக்கள் அச்சிறுவனை காப்பாற்றி கரைக்கு இழுத்தனர். வீடியோவை பார்த்த வலைதளவாசிகள் என்னதான் சிறுவன் உயிர் பிழைத்தது குறித்து நிம்மதி தெரிவித்தாலும் சம்பவத்தை முழுவதுமாக வீடியோ எடுத்த ஆடவரை சாடியிருக்கின்றனர். சிறுவன் உயிருக்கு போராடும் நேரத்தில் கூடுதலாக ஒரு கை கொடுத்து உதவாமல் வீடியோ எடுப்பது முக்கியமா என பலரும் கேட்டு வருகின்றனர். எங்கு எதற்கு முன்னுரிமை தர வேண்டும் என்ற அடிப்படை கூடவா தெரியவில்லை என சிலர் சற்று உரத்த தொனியில் கேட்ட வேளை, இன்னும் சிலர் மனிதாபிமானம் இல்லையா என கண்டனம் தெரிவித்துள்ளனர். முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.